கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பதினேழாவது வார்டில் உள்ள ரேஷன் கடையில் தமிழக அரசால் வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு தொகுப்பினை வார்டு உறுப்பினர் மருத்துவர் சுரேஷ்குமார் வழங்கினார். கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்புகள் விநியோகம் செய்யும் பணிகள் துவங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பதினேழாவது வார்டுக்குட்பட்ட ரேஷன் கடை மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட நகரமன்ற உறுப்பினர் மருத்துவர் சுரேஷ்குமார் துவக்கி வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு தொகுப்பான கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை, வேஷ்டி, சேலையும் வழங்கினார். அப்போது திமுக வட்டக்கழக செயலாளர் ஆண்ட்ரோஸ், வட்ட பிரதிநிதி Thanislas, lucky store Babu, echo Kumar, Seeni, Victor, Karunakaran, Sachin உள்ளிட்ட கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என் வயிற்று தொட்டு பார்த்து கேட்குறாரு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.